அனைவருக்கும் வணக்கம். பிஜிடிஆர்பியோட கவுன்சிலிங் வந்து பார்த்திங்கன்னா நாளை, அதாவது 7/2/2026 மற்றும் 9/2/2026 அன்று அந்தந்த மாவட்ட முதன்மை கல்வி அலுவலரோட அலுவலகத்தில் கவுன்சிலிங் நடக்க போகுது. அது ரிலேட்டடாக என்னென்ன டாக்குமெண்ட் நம்ம கொண்டு போகணும் அப்படின்றதையும், நமக்கு பணி நியமன ஆணை எப்போ கொடுக்க போகிறாங்க அப்படின்றத பற்றியும் இந்த காணொலியில் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். 2025ஆம் ஆண்டிற்கான முதுகலை பட்டதாரி ஆசிரியர் உடற்கல்வி இயக்குனர் நிலை 1, கணினி பயிற்றுனர் நிலை 1 காலி பணியிடங்களுக்கான 14 பாடத்திற்கான நேரடி நியமன அறிக்கை நோட்டிஃபிகேஷன்ஸ் 2/2025 ஆசிரியர் தேர்வு வாரியத்தால் 10/7/2025 அன்று வெளியிடப்பட்டது. பிஜிடிஆர்பியோட எக்ஸாம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 10/7/2025 வெளியிட்டிருக்காங்க. 12/10/2025 அன்று தேர்வு நடத்தப்பட்டு தேர்வு முடிவுகள் மற்றும் சான்றிதழ் சரிபார்ப்பிற்கான பட்டியல் பாடவாரியாக ஆசிரியர் தேர்வு வாரிய இணையதளத்தில் 27/11/2025 அன்று வெளியிடப்பட்டது. அப்போ அவங்களுக்கான ரிட்டன் எக்ஸாம் 12/10 அக்டோபர் 12ஆம் தேதி நடத்தப்பட்டு முடிவுகள் வந்து பார்த்திங்கன்னா நவம்பர் 27ஆம் தேதி 2025 அன்று வெளியிடப்பட்டிருக்கு. இதன்படி 5/12/2025, 6/12/2025, 8/12/2025, 9/12/2025 ஆகிய தேதிகளில் சான்றிதழ் சரிபார்ப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டது. அதாவது சிவி லிஸ்ட்டு எப்போ சிவி செக் பண்ணியிருக்காங்க அப்படின்னா 5 டிசம்பர், 6 டிசம்பர், 8 டிசம்பர், 9 டிசம்பர் 2025 இந்த ஆகிய தேதிகளை கிட்டத்தட்ட 4 நாட்கள் நடத்தியிருக்காங்க இந்த சிவி லிஸ்ட்டுக்கு. சான்றிதழ் சரிபார்ப்பின் போது தாங்கள் சமர்ப்பித்த சான்றிதழ்கள் மற்றும் ஆவணங்களின் அடிப்படையிலும் தேர்வில் வெற்றி பெற்றவர்கள் அவங்களுடைய மதிப்பெண், இடஒதுக்கீட்டிற்கான இன சுழற்சி முறை, அறிக்கைகள், நடைமுறையுள்ள விதிகளை பின்பற்றியும் தற்காலிக தேர்வு பட்டியல் வெளியிடப்படுகிறது அப்படின்னு தெளிவாக கொடுத்துருக்காங்க. இவங்களுக்கான ஃபைனல் லிஸ்ட்டை அவங்க வெளியிட்டாங்க. அடுத்து அந்தந்த கல்வி மாவட்டங்களில் முதன்மை கல்வி அலுவலர் அலுவலகத்தில் இவங்களுக்கான அந்த டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன்ஸ் முடிஞ்சு கவுன்சிலிங் நடக்க போகுது. ஓகேங்களா? அதை பற்றி தான் இந்த டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். கலந்தாய்வு அதாவது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கலந்தாய்வு நடைபெறும் நாளன்று தேர்வு செய்யப்பட்டுள்ள அந்த கேண்டிடேட் வந்து 10th, 12th, degree, BEd, master degree முடிச்சிங்கன்னா அதுக்கான சான்றிதழ் அனைத்தையும் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலரால் சரிபார்க்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது கேண்டிடேட்டோட கல்வி தகுதிக்கான அசல் சான்றிதழ் அனைத்தையுமே செக் பண்ண போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, PSTM certificate, நீங்கள் மாற்றுத்திறனாளினா அதுக்கான சர்டிஃபிகேட் இருந்துச்சு அப்படின்னா இது அனைத்துமே அவங்கள செக் பண்ண சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படின்னா இந்த கவுன்சிலிங் அந்தந்த மாவட்ட கல்வி அலுவலர் அலுவலகத்தில் நடைபெற்று முடிந்த பின்னாடி அடுத்து நீங்கள் டேரெக்டாக எங்கே போக போகிறீங்க அப்படின்னா சென்னையில் தமிழ்நாடு முதல்வர் கையில் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்க போகிறீங்க. ஸோ 7ஆம் தேதி மற்றும் 9ஆம் தேதி கவுன்சிலிங்கு செல்லக்கூடிய மாணவர்களுக்கு நான் தெளிவாக ஒரு விஷயம் சொல்லிடுறேன். உங்களுக்கான டாக்குமெண்ட் அனைத்துமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ப்ராப்பராக எடுத்து வச்சுக்கோங்க. 2 செட்டு ஜெராக்ஸ் எடுத்துக்கோங்க. உங்களுடைய ரீசெண்டாக எடுத்த பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, ரீசெண்டாக எடுத்த பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ கொஞ்சம் ஃபார்மலாக இருக்கிற மாதிரி இருக்கிற ஃபோட்டோவை எடுத்து கையில் வச்சுக்கோங்க. கண்டிப்பாக ஃபோட்டோ கேட்பாங்கப்பா, இதில் மென்ஷன் பண்ணலை. பட் ஆனால் ஃபோட்டோ வந்து ஒரு 3வது கையில் வச்சுக்கோங்க, பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ. ஏன் அப்படின்னா அப்பாயின்மெண்ட் ஆர்டரில் கொடுக்குறதுக்கு கேட்பாங்கப்பா. மேலும் உங்களுக்கான அந்த காலி பணியிடங்கள் எண்ணிக்கை ஒவ்வொரு மாவட்டத்திலையும் கூடுதலாக தான் இருக்குது. நீங்கள் விரும்பிய மாவட்டத்திலே உங்களுக்கு பணி கிடைக்க வாழ்த்துக்கள். மேலும் இந்த கவுன்சிலிங் தொடர்பாகவும் பணி நியமனம் தொடர்பாகவும் நம்மளோட சேனலில் ஏற்கனவே நம்ம வீடியோக்கள் கொடுத்துருந்தோம். பிப்ரவரியோட இந்த மிடில்குள்ளேயே உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்துருவாங்க. ஸோ இந்த வருடம் உங்களுக்கு வெற்றி வருடமாக அமைஞ்சு அரசு பணியில் சேர்ந்த அனைவருக்குமே நம்மளோட சேனல் சார்பாக பாராட்டுகள். மேலும் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கலந்தாய்வு நடைபெறும் சம்பந்தமான ஆயத்த பணிகள் தயார் நிலையில் வைத்திருக்குமாறு அனைத்து மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்கள் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கான அந்த டேட்டுன்றது எவ்விதமும் மாறாது. நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா உங்களுக்கான டாக்குமெண்ட் எடுத்துகிட்டு கரெக்ட் டயத்துக்கு போய் கவுன்சிலிங் அட்டன் பண்ண வேண்டியது மட்டும்தான் உங்களுக்கான ஒரு கொடுக்கப்பட்ட டாஸ்க்கு. நீங்கள் கரெக்டாக அதை முடிச்சிட்டிங்க அப்படின்னா அடுத்த சிஎம் கையில் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்துருவாங்க. அதுக்கு டேட்டு ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. அதை நான் அடுத்தடுத்த வீடியோவில் கொடுக்குறேன். நன்றி.